காற்றாலை விசையாழிகள் ஏன் மெதுவாகச் சுழல்கின்றன? ஒரு சுழற்சியில் எவ்வளவு மின்சாரத்தை உருவாக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நிமிடத்தில் சொல்கின்றேன், கேளுங்கள். உண்மையில் காற்றாலை மின் உற்பத்தி காற்றை பயன்படுத்தி கத்திகளை சுழற்றச் செய்கிறது. பின்னர் ஒத்திசைவற்ற ஜெனரேட்டர்களின் வேகத்துடன் பொருந்த நிலையான அதிர்வெண் மற்றும் மின்னழுத்த வெளியீட்டை அடைய கியர்பாக்ஸ் மூலம் வேகத்தை அதிகரிக்கிறது. வழக்கமாக காற்றாலை விசையாழிகள் சுமார் நிமிடத்திற்கு பதினேழு முறை சுழற்றுவதும் பதினொன்று டன் உயர்தர நிலக்கரியால் மணிக்கு இரண்டாயிரம் கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. காற்று வலுவாக இருந்தாலும் எந்தவித அபாயமும் இல்லை. காரணம், காற்றாலை விசையாழியின் கத்திகள் பொதுவாக சுமார் ஐம்பது மீட்டர் நீளம் கொண்டவை. ஒவ்வொரு கத்தியும் எட்டு முதல் பதினைந்து டன் எடை கொண்டது. அத்தகைய கனமான கத்திகள் அதிக வேகத்தில் சுழன்றால் கத்திகள் எளிதில் உடைந்து தீப்பிடிக்க கூடும் என்பதால் காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கும்போது காற்று எதிர்கொள்ளும் பகுதியை மாற்ற பிளேடுகள் அவற்றின் கோணத்தை சரி செய்து ஜெனரேட்டரின் அலகை திறம்பட பாதுகாக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்வையிடுவதற்கு D Y INFO எங்களை பின்தொடருங்கள். இல்லாவிட்டால் மீண்டும் காண முடியாது.